வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் உண்டு. மதங்கள் சம்பந்தமாக ஒரு முக்கியமான விடயம் என்னென்றால், அரசியல்ல ராமநாதன் அர்ச்சுனா அரசியல்வாதியா வந்துட்டான் என்று சொல்லி கும்மி அடிக்கிற ஒன்று ரெண்டு பேர், அது கும்மி அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க தமிழ்ல, கோலாட்டம் கும்மி அடிக்கிற ரெண்டு பேர் இருக்கணும் இந்த சைக்கிள் கட்சிக்காரர். அவைக்கு ஒரு தெளிவான பதிலும் ஒரு இதுவும் என்னென்றால், இலங்கை என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இதுக்கு இதை யாரும் பாதிக்கிற மாதிரியோ இது ஒன்றும் அதை பற்றி எனக்கு தெரியாது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து சரியண்டா ஓகே, இல்லை பிள்ளையண்டா நீங்கள் உங்களுடைய அரசியலை செய்யுங்க, ஒரு பிரச்சனை இல்லை. நான் ஒரு இந்து, அம்மா அப்பா இருவரும் வந்து இந்து. என்னுடைய வீட்டில் எழுந்தருளி விக்கிரம் இருக்கிறது. ஐம்பொன்னால் செய்யப்பட்ட அம்மன் எழுந்தருளி விக்கிரம் இருக்கிறது. எங்களுடைய அம்மாவுக்கு வந்து கடவுள் சக்தி, அதாவது வந்து கலை வாரது. நான் எனக்கு சின்ன ஞாபகம் 1990களில் நான் பார்த்துருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், கோயில் வழியே முருகன் கோயில் அம்மன் கோயிலில் அந்த குடங்கள் தூக்கிக்கு சில பேர் கலை வாரது. அது சம்பந்தமாக நாங்கள் பிறகு பார்ப்போம், அது பிரச்சனை இல்லை. ஒன்று ரெண்டு தினம் ஏதோ அப்படி ஞாபகம் இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு கடவுள் பக்தி இருக்கிறது. அதை விட 1986 7ஆம் ஆண்டுகளில் வந்து அப்பாவை சுடுறதுக்காண்டி வந்து என்னோட ஒட்டுக்குழுக்கள், இப்போ அரசியல்வாதிகளாக இருக்கிற கொஞ்சம் பேர், அந்த ஒட்டுக்குழுக்கள் அப்பாவை சுடுவதற்காக ஓடி தேடி திரிந்த காலங்களில் அப்பா ஒழிச்சிட்டார். அப்பா ஒழித்தா பிறகு அண்ணாமா ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிக்கொண்டே EPRLF வச்சிருந்தவர். அந்த நேரங்கள்ல அம்மா ஏறி இறங்காத வேளாங்கண்ணி மாதாவே இல்லை. ஏனென்றால் வேளாங்கண்ணி மாதா வந்து கிறிஸ்தவ கடவுளா இருந்தாலும் எங்கள்ட அம்மா ஏறி இறங்காத வேளாங்கண்ணி மாதாவே இல்லை. அதுதான் உண்மை. அதற்கு பிறகு நாங்கள் சின்னல, நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா எனக்கு சிற்பக்கலையும் சாதுவா தெரியும், பெருசா இல்லை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா களிமண்ணால நான் செய்த உருவம் வந்து ஜூதாதேயு என்று சொல்லி ஒரு கிறிஸ்டியன் உருவம். ஆனா அதற்கு முன்னம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நான் படங்கீரைக்குள்ள ஆரம்பிச்சது பிள்ளையார்ல. அதை விட நான் அதுக்கு பிறகு ஒரு சில புத்த பெருமாண்ட படங்கள் கூட கீறி கொழும்புல பெரிய ஒரு எக்ஸிபிஷன்ல கூட வச்சிருக்கேன். அதில் ஃபோட்டோஸ் இருக்கும், மேல்மண்டா எடுத்து அட்டாச் பண்றேன். எனக்கு ஞாபகம் இல்லை இந்த கூகுள் டிரைவ்ல இருக்குன்னு. சரி, கடவுள் ஓகே. அடுத்தது பார்ப்போம், உள்ளூராட்சி சபை வந்து எப்படி இயங்குது என்றால், ஒரு புது கட்டிடம் ஒன்றை கட்டுறதுக்கு இலங்கையில் எங்கே என்றாலும் உள்ளூராட்சி சபைன்ற அனுமதி எடுத்திருக்க வேணும். அது உண்மை. சரி, அப்ப உங்களுக்கு பார்த்தா தெரியும், இப்போ ஒரு இராணுவ கட்டிடம் ஒன்றை வந்து கட்டுறதுக்கு, இராணுவ தலைமையகத்தை கட்ட போறோம்டா, அதுக்கு உள்ளூராட்சி சபையில போய் படங்களை காட்டி என்னென்ன டிசைன் என்று கேட்டு அவர்கள் அனுமதி எடுக்கணும்னு கேட்டா இல்லை, அது பாதுகாப்புக்கு அவர்கள் செய்கிற வேலை. சரி, அது அடுத்தது.
எத்தனையாம் ஆண்டு இந்த தையிட்டி விகாரை கட்ட தொடங்கினவர்கள் என்றால், நான் நினைக்கிறேன் 2009க்கு பிறகுதான் இந்த தையிட்டி விகாரை அவர்கள் கட்ட தொடங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னம் நடந்ததோ எனக்கு தெரியாது. பட் 2000 அப்போது எங்களுடைய சைக்கிள் கட்சி எம்பி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அப்போதும் அரசியல் தான் இருக்கிறார். ஜிஜி பொன்னம்பலத்தின் பிள்ளை. அப்ப அவர் வந்து காலங்காலமா இருக்கிறார். அது உண்மை. சரி, அதோட செல்வராஜா கஜேந்திரன் என்று சொல்லி இயக்கத்துல இருக்கையில, பட் இயக்கத்தோட இருந்து தும்புக்காட்டு எடுத்துக்கொண்டு கொடுத்து அடி வேண்டி பொல்லு பொல்லு கொடுத்து அடி வேண்டி ஆக்கள்ல செல்வராஜா கஜேந்திரன்லையும் ஒரு ஆள். அவரை பற்றிய வரலாறுகள் இருக்கு, நாங்கள் அதை தோண்ட விரும்பல. ஸோ இவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்கள்ன்ற இன மத உணர்வுகளை தூண்டி பார்க்கணும். இப்ப நான் வந்து கம்பவாரதியோட ஏன் அவ்வளவு ஒரு வாக்குவாதத்தோட வீடியோ எல்லாம் போடினா என்றால், ஒரு பெண்மையை நீ ஒரு ஆன்மீகவாதி என்று சொல்லிக்கொண்டு ஒரு பெண்மையை அழிக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய பொருள். உங்களுக்கே தெரியும், அது கௌசல்யா மட்டுமில்ல, எந்த ஒரு பெண்மைக்கு எதிராக கதைச்சிருந்தாலும் நான் கதைச்சிருப்பேன். ஒரு பெண்மையை நீ ஏதாவது வாக்குவாதங்கள்ன்றது வேற, அரசியல் உங்களுக்கு தெரியும். இப்ப செல்வி ஏதோ ஒரு பேர் ஒன்று, செல்வி இல்லை, அந்த கிரீன் கிராஸ்ல வந்து தன்னுடைய QR கோட்டோட உள்ள தன்னுடைய துண்டு பிரசுரத்தை தந்து விட்டு ஒரு ஆளுகிட்ட பேச்சு பண்ணி போகணும். நான் பேசையில திரட்டி விட்டேன். உங்களுக்கு வெக்கமான ரோசம் இல்லையா, ஒரு இன்னொரு கண்டஸ்டண்ட்டை வந்து ஓட் போட சொல்லி கேட்குறீங்க. ஸோ அது பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ என்னென்றால் அந்த விடயத்துல வந்து நான் சில நேரங்களில் பிழை செய்திருக்கிறேனோ தெரியாது. பட் அந்த நேரத்தில் எனக்கு அது பிடிக்கல. நான் அவமானப்படுத்துற மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வந்திருந்த மணிவண்ணன் மான் கட்சிக்காரர் செய்த வேலை எனக்கு அது பிடிக்கல. அது அவ்வளவுதான் பிடிக்கும். ஆனா இந்த தையிட்டி விகாரையை பார்ப்போம். இப்ப நாங்கள் ஒரு இடத்தை பிடிக்கிறோம்டா, உதாரணத்துக்கு ஒரு அரசர், ஒரு அரசாங்கம் அல்லது ஒரு நாடு வந்து இன்னொரு நாட்டை பிடிக்கணும்னா உங்களுக்கு தெரியும், முகலாய ஆட்சி, இந்த சேர சோழ பல்லவ ஆட்சி, எல்லா நேரங்கள்லையும் முகலாயர்களுடைய படையெடுப்பு தென்னிந்தியாவில் நடக்க அவர்கள் தமிழர்களுடைய பாரம்பரிய கோயில்கள் எல்லாத்தையும் இடிச்சு தள்ளினார். உங்களுக்கு தெரியும், ராமர் கோயில் தொடக்கம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அது வரலாறு. அந்த அடிப்படையில ஒரு இனத்துக்கு எதிரான ஆக்கிரமிப்பா தான் இலங்கை அரசாங்கத்தின் போர் இருந்ததே ஒழிய மற்றபடி உள்நாட்டு போர் என்று மட்டும் சொல்லி நிப்பாட்டில் அவர் இனத்துக்கு எதிரான ஆக்கிரமிப்பாக தான் இருந்தது. அதுல அவர்கள் தந்திரமாக நரித்தனமாக எங்களுடைய பிள்ளையான் மற்றும் டக்ளஸ் அவர்களுடைய முதுகு குத்தல் காரணமாக தேசிய தலைவனையும் தோற்கடித்து, தலைவன் தோற்கல, தலைவர் எங்க மனசுல இருக்கிறார், தலைவருடைய போராட்டத்தை வந்து மழுங்கடிக்க செய்து கடைசியாக அதுல ஒரு முள்ளிவாய்க்கால் ஒரு பேரின மனித படுகொலையே செய்திருக்கணும் முள்ளிவாய்க்கால்ல. அதை யாருமே ஏற்றுக்கொள்ளினோம், அதை யாருமே மறக்க இயலாது, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
அது சம்பந்தமாக நான் காணாமல் போனவர்கள் தொடர்பாக ஜனாதிபதி அவர்களிடம் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஐயா, என்னுடைய அப்பாவும் காணாமல் போனவர். ஆகவே காணாமல் போனவர்களுக்கான உண்மையான விடயங்களை சொல்லுங்க. இருக்கிறேன்டா இருக்கிறேன்னு சொல்லுங்க, இல்லையண்டா இல்லைன்னு சொல்லுங்க. அடுத்து டெத் சர்டிஃபிகேட் தாங்க. நாங்கள் நெடுகலும் போய் மண்ணுக்குள்ள தோண்ட இயலாது எங்களுடைய சகோதரங்களையும் எங்களுடைய அம்மா அப்பாக்களையும். அது நான் சம்பந்தமாக நான் ஜனாதிபதிக்கு டிசிசி மீட்டிங்ல சொல்லியிருக்கேன். ஆனந்த சுதாகரன் அண்ணாண்ட விடயம் சம்பந்தமாக கதைச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியும். எங்களுடைய கஜேந்திரகுமார் அவர்கள் திடீரென்று ஒரு ஒட்டி ஒன்று எடுத்து தான் வைத்தியசாலைகள் சம்பந்தமாக கதைக்க போறேன்னு போட்டு டிசிசி மீட்டிங்ல வந்து வைத்தியசாலையில, சாவகச்சேரி வைத்தியசாலையில ஏதோ ஒரு குறைபாடு கண்ட அப்புறம் அங்கே இருந்த ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் அப்படின்னு சொன்னார், சாவகச்சேரி வைத்தியசாலையில சிறப்பு, என்ன பேர், சிறப்பு வைத்தியர் ஒருவர் வந்தார். அது இல்லை சிறப்பு வைத்தியர், சாதாரண ஒரு வைத்தியருக்கு வந்து அந்த வைத்தியருடைய தேவை காரணமாக கொழும்புல அமைச்சகத்தில இருந்து ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு, இமீடியட்டா ரிலீஸ் பண்ண சொல்லி சீனியர் ஆர்டர்ஸ்ல இருந்து வந்து நான் நினைக்கிறேன் டிஜின்ற கடிதத்துக்கு வந்து ப்ரொவின்சியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீசஸ் வந்து அதை ரிலீஸ் பண்ணி இருக்கிறார். அதுதான் உண்மை, சரிதானே? ஆனால் என்ன விடயம் என்றால், அதை நாங்கள் விளங்காம, மருத்துவம் சம்பந்தமாகவே ஒன்றும் தெரியாம வந்து மூக்க நுழைச்சதுதான் எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும், மற்றது ஸ்ரீதரன் அவருடைய. இப்ப ஒரு வைத்தியசாலை எப்படி இயங்குது, வைத்தியசாலையில வைத்தியர் என்ன என்ன டிகிரி படிக்கிறாங்க, ஒன்றுமே தெரியாம சும்மா வைத்தியருடைய கோரிக்கை என்று சொல்லி வந்து தாங்கள் வைத்தியசாலையை பற்றி கதைக்கிறோம்ன்றது மாதிரி, மற்றது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பெரிய வைத்தியசாலை சம்பந்தமாக ஏதோ கருத்துக்களை சொல்லி கடைசியா மூக்கூடப்பட்டு கொண்டு போனான். இது என்றால் நாய் பார்க்குற வேலையை நாய் பார்க்கணும், நரி பார்க்குற வேலையை நரி பார்க்கணும். நரி வந்து நாய் பார்க்குற வேலையை பார்க்கக்கூடாது. ஸோ அது சரி. அப்ப இவ கேப்பின டப்புன்னு தையிட்டி விகார சம்பந்தமா நீங்களே கதைச்சினீங்க. ஏனென்றா மதம்ன்றது எல்லாருக்கும் பொது, ரைட்? இப்ப மதம் சார்ந்த எல்லாருமே கருத்து இருக்கலாம். நீங்களும் உங்களுடைய வைத்தியசாலை சம்பந்தமா கருத்து தெரிவிச்சு வைத்தியசாலையில நல்ல விடயங்கள் நடக்க மாட்டேன், எனக்கும் சந்தோஷம். அதை விட்டு போட்டு எனக்கு சார் பூசுறேன்ற வைத்தியசாலையில இருக்கிற பிரச்சனை வந்து கதைக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கேன்சர் ஹாஸ்பிட்டல் சம்பந்தமான விஷயங்கள் சின்ன பிள்ளைத்தனமான பிஹேவ் பண்ண வேண்டாம். நீங்க உங்களுடைய பேக்காட்டு அரசியலை தொடர்ந்து செய்யலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அல்லது நீங்கள் இதைத்தான் எடுத்து வைத்தியசாலையை நீங்கள் எல்லாம் செய்யற மாதிரி இல்ல வைத்தியசாலையை போய் பார்வையிட்டு செய்ய போறீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, செய்யுங்க. நான் ஒன்றுமே தடுக்கல, நீங்க செய்யலாம், தாராளமா செய்யலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்றால், இந்த தையிட்டி விகாரம், இந்த தையிட்டி விகார சம்பந்தமான பிரச்சனை என்னென்றா, செல்வராஜா கஜேந்திரனுக்கு வந்து எப்பவுமே தையிட்டி விகாரை தவிர வேற ஒன்றும் தெரியாது. அவைக்கு வந்து வாக்குகள் தேவையென்றா ஓடிப்பேட்டப்பட்டு தையிட்டி விகாரைக்கு முன்னால் இருந்துடணும், உண்மைதான். அந்த தையிட்டி விகாரை அவர்கள் கட்டி முடித்திருக்கிறார்கள். அது ஒரு மத தலமாக அவர்களுடைய மதத்தை அவர்கள் அதை கும்பிடுகிறார்கள்.
இப்போது அந்த விகாரையை இடி என்று சொல்றது தமிழ் மக்கள் எல்லாரும் வாக்கு போடுவார்கள். கட்டாயம் தமிழ் மக்கள் எல்லாம் வாக்கு போடுவாங்க. விகாரை இடிக்க சொல்லிட்டாருங்க தலைவர் கஜேந்திரகுமார் ஜிஜி பொன்னம்பலத்தின் மகன் சொல்லி போட்டார் விகாரை இடியண்டு. அது இல்ல அரசியல், அது இல்லை ஐயா அரசியல். அவர்கள் கட்டி இருக்கிறார்கள் உண்மைதான். கட்டப்பட்ட நேரத்துல நீதிமன்ற கட்டளையை மீறி கட்டினாக்களுக்கு நடவடிக்கை எடுக்கும். அவர்களை திருப்பவும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வந்து நீதிமன்ற நடவடிக்கைகளுக்குள்ள உட்படுத்தி அவர்களுக்கு நடவடிக்கை கொடுக்கணும். அதுல எந்த சந்தேகம் இல்லை. நீதிமன்றம் தடுத்தும் அந்த விகாரையை கட்டி முடித்திருக்கிறார்கள் என்றால் எந்த சந்தேகம் இல்லை. அந்த நேரத்துல ஏன் நாங்கள் இந்த இப்படி ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம் என்றா, எங்களுக்கு வேற டாபிக் இல்லை. அதாவது வந்து எங்களுடைய அரசியல்ல எங்களுடைய நிலைப்பை மெயின்டைன் பண்றதுக்கு எங்களுக்கு வேற எந்த டாபிக்கும் இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒன்றே ஒன்று தெரியும், தையிட்டி விகாரையை உடைக்க வேண்டும், அவ்வளவுதான். இப்போது உடைக்க வேண்டும் என்று சொன்னால் தெற்கில் இருக்கிற சிங்கள மக்கள் என்ன செய்வார்கள்? அனுரவுக்கு எதிராக திரும்புவார்கள். ஸோ அரசாங்கத்தை குழப்பலாம். அப்படி ஒரு கீழ்த்தரமான அரசியல். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தின் எடுக்கிற நல்ல விடயங்கள் எல்லாவற்றுக்குமே நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். அதே நேரத்துல அவர்களுக்கு பிழையான விடயங்களை சுட்டி காட்டுறதுக்கு நான் தயங்க மாட்டேன். நீங்கள் ஜெயில பிடிச்சு அடைச்சாலும் சரி, அல்லது பொய் வழக்கு போட்டு சாவச்சேரியில தேடி பிடிச்சு குடுக்காரனை தேடி பிடிச்ச மாதிரி கைவிலங்கில இட்டு கொண்டு போனாலும் சரி, பிழை பிழை தான், சரிதான், அது சரி சரிதான். அதுதான் என்னுடைய தியரி. இப்ப என்னென்றால் சரியான கேவலமான விஷயம் என்னென்றால், இந்த தையிட்டி விகாரையை திரும்ப திரும்ப ஒவ்வொரு டிசிசி மீட்டிங் சரி, அது சம்பந்தமாக மத தலைவர்களையும் கூப்பிட்டு, அரசியல்வாதிகளையும் கூப்பிட்டு, பொதுமக்களோட பிரதிநிதிகளையும் கூப்பிட்டு, அரசாங்க அதிகாரிகளையும் கூப்பிட்டு நாங்கள் ஒரு மீட்டிங் கொண்டு வைப்போம் உங்களுக்கு விரும்பினா. அதுல நாங்கள் ஒரு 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 நல்ல, நாங்கள் எப்பவுமே ஒரு நாட்டுக்கு ஆரோக்கியமான முடிவு தான் எடுக்கணும். இப்ப வல்வெட்டுத்துறைக்கு எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிகள் போன போது எத்தனை பேர் போய் கும்மி அடிச்ச நாங்கள் தேசிய தலைவர் இடத்துல ஜனாதிபதியை கட்டி பிடிச்சு கொஞ்சி, ஏனென்றா மக்கள் ஏதோ ஒன்றை எதிர்பார்க்கிறார்கள், அதை விளங்கிக் கொள்ளுங்க. உங்கள்ட கேவலமான இந்த சைக்கிள் அரசியலை, ஏன் தான் இந்த சைக்கிள் என்ற லோகோ எடுத்தீங்களோ எனக்கு தெரியாது, கடும் சைக்கிள். ஆனா அது எனக்கு விளங்குது. புரிந்தவன் பிஸ்தா. என்னென்றால் எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனா அந்த மக்களுடைய கருத்துகள் இல்லாம நீங்கள் அரசியல் செய்யறதுக்காக இப்ப நாங்க எங்களுக்கும் எனக்கும் ஒரு கிளியிழு கொண்டு வரும், விகாரை உடைக்க சொல்லி தலைவர் கதைச்சிட்டார் பாத்தியோ மஞ்சாண்டு. ஆனா அங்க போய் விஜய என்ன பேர் ஹர்ஷன நாணயக்காரோட எங்கட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன் பர்சனல் தேவைக்கெல்லாம் காய்ச்சி மச்சான் அது மச்சான் இது மச்சான் பிறகு வெளியில வந்து ஒரு அறிக்கை. இது உண்மை, இதுதான் உண்மை. என்னண்டா எனக்கு பக்கத்துல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறவர் ஹர்ஷன நாணயக்காவோட போய் கதைச்சு மச்சான் அந்த பர்சனல் தேவை இருக்கு, இந்த பர்சனல் தேவை இருக்கு, அது இதுன்னு சொல்லி அதுகளை கதைக்கிற அதே ஆள் தான் இங்க வந்து விகார உடையன்னு கத்துறாரு. தயவு செய்து விளங்கி கொள்ளுங்கோ, உன் மக்களுக்கு உண்மையா இருக்கிற ஆட்களுக்கு சப்போர்ட் பண்ணு. அது யாரா இருக்கட்டும், நானா இருந்தாலும் சரி, ஸ்ரீதரன் ஐயா இருந்தாலும் சரி, கஜேந்திரகுமார் பொன்னம்பலமா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மக்களுக்கு உண்மையா இருக்கிற ஆட்களுக்கு சப்போர்ட். எனக்கு முன்னால ஹர்ஷன நாணயக்காரோட போய் மச்சான் மச்சான் கதைக்கிற இதே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் பாராளுமன்றத்துல. இது இல்லைன்னு சொன்னால் அவர் வரட்டும், நாங்கள் ரெக்கார்டிங்கும் இருக்கு. இதுதான் ராமநாதன் அர்ச்சனா, நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். அதே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தான் தையிட்டி விகாரிய இடியன்னு கதைக்கிறேன். என்னடா இது ஒரு கேவலமான அரசியல்வாதி, உங்களுக்கு அதை விளங்கி கொள்ளணும் என்றால் அங்க போய் ஹர்ஷன நாணயக்கார்ட்ட சொல்ல வேணும், மச்சான் எங்களுடைய அரசியல் போராளிகள் இருக்கிறார்கள், அவர்களை விடுதலை செய்யன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு அங்க போய் மச்சான் அரக்கப்பட்ட பலமா மேகப்பட்ட பலப்பாங்கன்னு சொல்லி பர்சனல்களை கதைச்சு கொண்டு எங்களோட ஸ்ரீதரன் ஐயா பாத்தீங்க அப்படின்னா கரணி அமரசூரியோட போய் ஃபோன் நம்பர் கேட்டு இருக்காரு, உங்களோட மொபைல் நம்பர் இருக்கா தெரியும். ஏன் இந்த இழிவு நிலை? நேர்மைய உண்மைய நீதியை நேர கதைப்பம். பிள்ளை என்றால் அவங்கள வேற கள்ள வழக்கில் போட்டு அரெஸ்ட் பண்ணட்டும், பிரச்சனை இல்லை. சரி என்றால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இப்ப பிமல் ரத்நாயக் ஒரு நல்ல மனுஷன், ராமலிங்கம் சந்திரசேகர் ஐயாவோட எல்லா விஷயமும் கதைக்கலாம். ஆனா கல்லுக்குமரன்ட்ட ஒன்றும் கதைக்க இயலாது. அப்படி சில விஷயங்கள் வந்து நாங்கள் அடிப்படையா புரிஞ்சு கொள்ள வேணும், எது சரி எது பிழை என்றது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த விகாரையை இடிக்க வேணும் என்று சொல்லி தமிழ் மக்களை உசுப்பேத்தி வாக்கு கேட்கறது வந்து சரியான பிழையான விடயம். அதை விளங்கிக் கொள்ளும். அது உங்களுக்கு விளங்கலை என்று சொன்னால் அந்த விகார கட்டப்பட்டதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுத்து கட்டினாக்களை தண்டிக்கிறதுல நான் எந்த எதிர்கருத்தும் இல்லை. ஆனா ஒரு மத தலத்தை இடியண்டு கேட்கறது, இப்ப நான் என்னுடைய சிவன் கோயிலை இடியன்னு சொல்லி யாராவது சொன்னா எனக்கு கோபம் வரும். எந்த சிவன் கோயிலை நீ இரண்டு உடிப்ப. அது மாதிரி அவர்களுடைய கோபத்தை வர பண்ணி சிங்கள மக்கள் மறுபடியும் தமிழ் மக்களோட கோபத்தை வர பண்றதுக்கு ஒரு கேவலமான அரசியல் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் செல்வராஜா கஜேந்திரனும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தவிர வைத்தியசாலை என்னண்டா என்னண்டே தெரியாம அவங்களோட போயிட்டு அந்த டாக்டர்ஸோட காய்ச்சி போட்டு வந்து சிறப்பு வைத்தியர்ண்டா என்னன்னு தெரியாது, கன்சல்டன்டா என்னன்னு தெரியாது, ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் என்னன்னு தெரியாது, சும்மா அறிக்கை விடக்கூடாது. எங்களுக்கு கண் வைத்தியசாலையை கட்டித்தாங்கோ, மாப்பேற்று வைத்தியசாலை, உங்களுக்கு டீசென்ட்ரலைசேஷன் என்னன்னு தெரியாது. தயவு செய்து மெடிக்கல் டேர்ம்ல மெடிக்கல் பிரச்சனையில எடுத்து கதைக்காயங்கடா. கதைக்கிறேன்னா அதை எடுத்து கேட்டு போட்டு கதைங்க. டீசென்ட்ரலைசேஷன் என்னன்னு போய் கேட்டு படிச்சு போட்டு வந்து பாராளுமன்றத்துல கதை, அல்லது வந்து டிசிசி மீட்டிங்ல கதை. Thank you so much, Doctor Ramanathan Archuna.